கடகம் ராசி உண்மை, உழைப்பு, உயர்வுக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. 12 ராசிகள்லையுமே நான்காவதா வருது கடகராசி. இந்த கடகராசியுடைய அதிபதி பாருங்க சந்திர பகவான். பெரும்பாலும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவுமே தெளிவா சிந்தித்து செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால என்ன மாதிரியான நிகழ்வுகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது, அதாவது பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நீர்நிலைகள் ரொம்பவுமே பிடிச்ச இடமா இருக்கும். நீங்க வசிக்கக்கூடிய இடம் கூட கண்டிப்பா ஏதாவது ஒரு நீர்நிலைகள் அருகில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு என்ன மாதிரியான விஷயத்த சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாட்டை மனமாற செய்து வருவதால நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நல்லதா நடக்கும், நன்மைகள் வந்து சேரும். கடகராசி என்பவர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நன்மைகள் பெறவும் கண்திருஷ்டி கோளாறுகள் விலக்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா கருங்காலி மாலையை தொடர்ந்து உபயோகம் செய்யுங்க, நன்மைகளை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி எளிய முறையில் நீங்கள் நிறைந்த தரம் கொண்ட குறைந்த விலையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கருங்காலி மாலையை வாங்கிக்க முடியும். எல்லா வகையிலுமே நன்மைகள் பெற இது கட்டாயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வாரம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு நீங்கள் நினைச்ச காரியத்தை சரியாக நடத்தி கொடுக்குமா, பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ஒரு சில அமைப்பு பாருங்க ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சில இடத்துல உங்களோட வேலை கொஞ்சம் போராட்டமாக இருக்கலாம். சில இடத்துல உங்களோட வேலை ரொம்பவுமே சிறப்பாக நேர்த்தியாக செஞ்சு காட்டி பாராட்ட பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கலாம். உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன சங்கடம் அவ்வப்போது வந்து போகும். ஆனாலும் அதை நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக எதிர்த்து போராட போறீங்க. தடையில்லாமல் சிறப்பான முன்னேற்றத்தை பெற நீங்கள் கொஞ்சம் கவனமாக மட்டும் செயல்படணும் எல்லா விஷயத்திலுமே. விற்பனையிலையும் சரி வெற்றி வாய்ப்பு இருக்குது. பண வரவுமே அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மட்டும் நீங்கள் கவனமாக ஈடுபடணும். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறையும். பிள்ளைங்களால நல்ல ஒரு நிம்மதி பெருகும். கடகம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க வந்துட்டு எப்பொழுதுமே உதவி செய்கிறதுல ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏழை எளியவங்க ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உதவி கேட்காமலே செய்யக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. குரு பகவானுக்கு சந்திர நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த கடக ராசிக்கு 9ஆம் இடமான மீன ராசியிலேயே உங்களுக்கு இந்த அமைப்பு கொண்ட நபர்கள் உங்களுக்கு ரொம்பவுமே நெருங்கியவங்களா இருப்பாங்க. அவங்களால எப்பவுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
சந்திர பகவானுக்குரிய ராசி கடகம் ராசி. கடகம் அப்படிங்கிறது நீர்நிலையில வாழக்கூடிய நண்டு உயிரினத்தை குறிக்கிறதா இருக்கு. அதாவது உங்க ராசி சின்னம் நண்டா இருக்கு. இந்த கடக ராசி மற்றும் இந்த லக்கணத்துல பிறந்தவங்க எல்லாம் கடல்வாழ் உயிர்கள் மற்றும் அந்த ஆறு, கோவில், குளங்கள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்க ஏதாவது உணவு வாங்கி போடுங்க, அது ரொம்ப நல்லது. இது சிறப்பான ஒரு பரிகாரமாகவே கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கப்படுது. இதை நீங்க செய்வதால தோஷங்களும் நீங்கும், ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உருவாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி, இப்போ கோயிலுக்கு போகிறீங்கன்னா குளத்துல இருக்கிற மீனுக்கு இந்த பொறி ஏதாவது வாங்கி போடுங்க. அதே போல் ஆறு, கடல் இப்படின்னு போனால் கூட உங்களால் முடிஞ்சதை மீனுக்காக நீங்கள் கடலில் உணவு பண்ணுங்க. இது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதனாலையுமே நீங்கள் பெற முடியும். பிள்ளைங்களால நிம்மதி ஏற்படக்கூடிய யோகம் உண்டாகும். அதிகாரப்பூர்வமாக பார்த்தா இந்த உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் ஆதரவான சூழல் உங்களுக்காக அமையும். பதவி மாற்றம், சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வு, பண வரவு அதிகரிக்கும். தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெற முடியும். குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் எல்லாமே உங்களை விட்டு இப்போ நீங்கக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு. பிள்ளைங்களால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னாலும் அவங்களால சின்ன சின்ன சிரமங்கள் வரக்கூடும். பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் பக்கபலமாக இருக்கும். குடும்பத்துக்காக பொருள் வரவை அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்த போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றியும் சிறப்பும் உண்டாகும். புதிய முதலீடுகளை தைரியமாக நீங்கள் இந்த மாதம் இறங்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் வராது. கவனமாக மட்டும் இருங்க. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது துன்பம் இன்பம் இது ரெண்டையுமே கலந்த பலனை தருது. சுக்கிரன் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கலகலப்பாக பேசி குடும்பத்தில் இருக்கிற எல்லோரோட மனதையுமே கொள்ளையடிக்க போறீங்க. உங்களோட சொல் செயல் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தோட முழு ஆதரவுமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கொடுக்கல் வாங்கல ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளில் தைரியமாக செய்யுங்க, ஆனால் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செய்யணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட உயர்வுக்காக பாடுபடணும். பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். பெரியவங்களோட ஆதரவு பாருங்க பக்கபலமாக இருக்கு. தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற வழிபட்டு வணங்கி வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். என்ன விஷயம் சாதகமாக நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா 5க்குரிய செவ்வாய் 5ஆம் இடத்திலேயே பலம் பெற்று இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன் அப்படின்னு கூட சொல்லலாம். புண்ணியஸ்தானம் பலம் அடைஞ்சிருக்குது இப்போ உங்களுக்கு. தீமைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கக்கூடியது. அதோடு அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு சாதகமான அமைப்பு கொடுக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கும். குரு ஜென்ம ராசியில் இருந்தாலும் அவருடைய பார்வை பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. விருத்தி உண்டாகும், நன்மை பிறக்கும். இதோட அடிப்படையில் குருவும் செவ்வாயும் நீங்க எதிர்பாராத சந்தர்ப்பங்களை உருவாக்குவாங்க. திறமைகளை கையாளுங்க, நம்பிக்கை அந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க.
இந்த இரண்டு கிரக அமைப்பாலும் உங்களோட நம்பிக்கை வெல்லும், சிறப்பான உயர்வு பெறுவீங்க. சொத்து, வீடு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு அமையும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. புதன் நல்ல நிலையிலும் இருக்கிறாரு. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில வகையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, சூரியன் நீச்ச கதியில இருக்கிறதுனால எல்லாமே சிறப்பாக நடந்தாலுமே சில காரியத்தில் நீங்கள் முயற்சி எடுப்பீங்க இல்லையா, அந்த முயற்சி கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்காமல் இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் ரொம்பவுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நட்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குன்னு நினச்சிட்டு எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லாதீங்க. நட்பை உங்களுக்கு இடையில பிரச்சனை வரக்கூடியதாக கூட மாறிடும். அரசாங்க விரோதம் வரும் அப்படிங்கிறதுனால தவறான கருத்தை பரப்பாதீங்க. கவனமாக செயல்படுங்க. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பயணத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ தரிசனத்தை இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் நீங்கள் உங்களோட குலதெய்வத்தின் அருளால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கக்கூடிய அமைப்பு பெற முடியும். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் சிலருக்கு ஆன்மீக பெரியவங்க அவங்களோட அறிவுரை கிடைக்கும். இது வாழ்க்கையில வழிகாட்டுதலா மாறும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாசம் வரக்கூடிய, அதாவது சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு கூட உண்டாகும். கனவு நனவாகும். தற்போது பயணங்கள் செல்வது கொஞ்சம் பெரும்பாடா தெரியும். வீட்டில் பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஆனால் பொருளாதாரம் இந்த வார இறுதியில் சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கும். அப்போது நீங்கள் வெளியிடம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க பாருங்க. பெரும்பாலும் அனுசரித்து செல்வது நல்லது. வங்கியில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டிய நிர்பந்தம் வரும். பணியில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கிறதுனால சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை சாதிச்சுக்கோங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பெரியவங்களோட ஆசையும் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் உண்டாகும். நன்மை பிறக்கும். இது நாள் வரைக்கும் பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒற்றுமையா சேர போறீங்க. மனம் விட்டு பேசுங்க. அதே போல குடும்பத்தில் இருக்கிற சூழலுமே மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கும். விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது நல்லது. குழந்தைகளோட சுட்டித்தனம் சேட்டைகளை கண்டு கொஞ்சம் எரிச்சல் ஏற்படக்கூடிய சூழல் வரும். மாணவர்கள் வீட்டில் இருந்தபடியே படிக்கக்கூடிய சூழல் வரலாம். புதிய தொழில் முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் ஒத்தி போடுங்க. இந்த பூச நட்சத்திரக்காரங்க அரசு உதவிகள் கிடைக்க கொஞ்சம் தாமதப்படலாம். மற்றபடி எல்லாமே நல்ல அமைப்பு தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க இந்த வாரம் சிலருக்கு தோற்றத்தில் பாருங்க புது பொலிவு ஏற்பட போகுது. சுற்று வட்டாரத்தில் நீங்கள் செய்த சிறப்பான செயல்களுக்காக பெயரும் புகழும் அதிகரிக்கும். சிலருக்கு வாழ்க்கையே சுமையாக இருப்பது போல இருந்த நிலை இப்போ மாறப்போகுது. படிப்பில் தீவிர முயற்சியின் காரணமாக அறிவுத்திறன் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த பேராசையை கண்டு சிலர் ஏமாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். நல்லவங்க கூட பழகிறது நல்லது. சிலருக்கு அரசாங்க விருது கூட கிடைக்கும். வாக்குவன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு மனை புதிய வாய்ப்பு உருவாகும். பெரும்பாலும் இந்த இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லதாக தான் இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். புதிய திட்டங்களை தீட்டி உங்களோட வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் வந்து சேரும். பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கடகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.